பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. பெண்ணே எந்தன் கண்ணை பார், உள்ளே லட்சம் வெண்ணிலா, உந்தன் கண்கள் என்னை கண்டதும் லட்சங்கள் கொடியை மாறுதம்மா. அடி போனது போகட்டும் காயங்கள் ஆறட்டும், எப்போது நான் உன்னை கனவில் பார்க்க ஆசைகள் வந்திடும் ஆனந்தம் தந்திடும். இன்று முதல் இந்த பாட்டை நீ கேட்க, முகத்தில் இருக்கும் சிரிப்பு ஆனா உள்ளுக்குள் என்னடி மொறப்பு, அடி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இதுதான் என்னோட கருத்து. என்ன தனியுமா பார்க்க ஆசைகள் வந்தென்ன தாக்க, மீண்டும் நான் உன்னையும் பார்க்க, காதல் வந்து நெஞ்சம் மலர்ந்ததே, உன்னால் புதிதாய் மறந்ததே, அடியே இப்படி நிகழ்ந்ததே, இறுதியில் ஒன்றாய் கலந்ததே, அடியே இப்போ நீ சிரித்தாய், இதயம் சட்டென நீ பறித்தாய், உன்னை மட்டும் எந்த நெஞ்சம் நினைத்திடுதே. மஞ்சள் வெயில் நீ மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண் கலங்க நிற்க வைக்கும் தீ. பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமே கோபப்பட்டதென்னடி. தேவதை வாழ்வது வீடிலை கோவில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். ஒன்றாய் இரண்டாய் உன்னழகை பாட கண்மூடி ஒரு ஓரம் நான் பார்க்கிறேன். கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன். உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, உள் நெஞ்சம் திண்டாடுதே. கருங்கூந்தலின் பாசத்தில் மூழ்கிறேன், என் சுவாசத்தால் நான் நினைகிறேனே. தேசத்தில் அலைவதை திடமில்லையே, தேடி உன்னை அடைவேனே. சேலை நம் உடலை அணைக்க உருவானதே, காற்றில் நம் இதயம் இரண்டும் உறவானதே. பூவானம் மேலே பூக்கள் மேல் கோட்டுதே, உன்னை பார்த்ததுமே களை கட்டுதடி, தாலிய கட்ட உன்னாலையும் தேடி புடி. வெள்ளிக்கிழமை உன்ன பார்த்த முதல்ல ஓரமா நின்னு ரசிச்சா எனக்கு வேறொன்னும் தேவையில்லை. பெண் கூட்டத்துல நீ ஒரு தேவதை குயில, இறைவனும் செதுக்கிய சிலையே உன்னதான் தேடி ஓடோடி வந்தேன். ஆதித்த கரிகால கசடத பர எரள வளல கலைஞனுக்கு கவிதை விருந்து உனக்கும் எனக்கும் இருக்கு கவலை வருது மாற்றம் அது உயர்ந்து உல்லாசமாயிரம் உள்ளென்ன கோபுரம் தள்ளாடு முன் உடம்புல வான் வெளியில காகிதம் நான் சிந்தனையில சரகடிக்கிற வெண் பணிகளை பறந்து பல கண் கவர்ச்சிகள் கால் கொலுசுகள் தேடுது வழி நடந்து சென்று சிரிக்கிற பெண்கள் என்னை சிந்தையில் செல்ல வைக்கிறார். சிறுநகர் புரிந்தவனை சிறுவனை சிலுவையில் ஏற்றினால் குடித்த பிறகு குருதி எழுதி குதிரை படைகள் ஓட்டம் இதை படித்தவனுக்கும் பாமரனுக்கும் வேதம் போட்டும் பானம் நான் உரையும் வார்த்தை உண்மை என்று உரக்க சொல்லும் ஞானம். சொல்லிட்டாலே அவ காதல சொல்லும் போதே சுகத்தால இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமோ சொல்ல தோணல. இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமோ நெஞ்சு கேட்கல. வெண்ணிலவை பொன்னி நதியும் கண்ணியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்மையின் சுகம் அன்றி சந்தனமும் சங்கத்தமிழும் பொங்கிடும் வசந்தமும் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் வில்லேனும் புருவமும் எண்ணி விட மறந்தால் இதற்கோ பிறவி அத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி. முடி முதல் அடி வரை முழுவதும் சுகம் தரும் விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் அல்லவா? Mannil Indha Kaadhal அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளமும் கொத்து மலர புதங்களும் வில்லெனும் புருவம் எண்ணி விட மறந்தால் இதற்கோர் பிறவி அத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி. வெளியினில் மொழியினில் அடையினில் உடையினில் அதிசயம் சுகம் தரும் அணங்கிவள் பிறப்பிதுதான்.